உலகின் பிரபலமான மற்றும் இயற்கை அதிசயங்களில் ஒன்றான நயாகரா நீர்வீழ்ச்சி கடும் குளிர் காரணமாக உறைந்து போயிருப்பதால் வியத்தகு காட்சியாக மாறியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு வடதுருவ சுழற்சியின் தாக்கத்தால் வெப்பநிலை -20 பாகை செல்சியஸ் வரை குறைந்தது. இதனால் நயாகரா நீர்வீழ்ச்சியிலிருந்து எழும் குளிர்ந்த சாரல் மற்றும் பனிமூட்டங்கள் உறைந்து பனிக்கட்டியாக மாறியுள்ளன. சமூக வலைதளங்களில் பகிரப்படும் வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களில் நீர்வீழ்ச்சியின் பகுதிகள் முழுமையாக பனிக்கட்டியால் மூடியுள்ளதையும் பாறைகள் மற்றும் நதிக்கரை ஓரங்களில் அடர்த்தியான பனிப்படிவங்களையும் அழகாக காட்டுகின்றன. காற்றில் பரப்பப்படும் பனிமூட்டங்கள் அருகில் உள்ள பரப்புகளை மூடி பார்வையாளர்களுக்கு குளிர்காலத்தின் ஒரு அதிசயமான காட்சியை காட்டுகின்றன. அதிகாலையில் நீர் தொடர்ச்சியாக கொட்டினாலும் பனிமூட்டம் வலிமையாக இருப்பதனால் நீர்வீழ்ச்சியின் விளிம்பில் பெரிய பெரிய பனிக்கட்டிகள் தோன்றியுள்ளன. மேலும் பனிமூட்டத்தின் வழியாக தோன்றும் மங்கலான ஒளி இயற்கை காட்சிக்கு மேலும் அழகு சேர்க்கிறது. நயாகரா நீர்வீழ்ச்சியானது உலகின் பிரபலமான இயற்கை அதிசயமாகிறது. கனடா மற்றும் அமெரிக்கா இடையிலான எல்லையில் அமைந்துள்ளது இந்த நயாகரா நீர்வீழ்ச்சி. இது ஹர்ஷூ நீர்வீழ்ச்சி, அமெரிக்க நீர்வீழ்ச்சி மற்றும் பிரைடல் வெயில் நீர்வீழ்ச்சி ஆகிய மூன்று நீர்வீழ்ச்சிகளை கொண்டுள்ளது. நீரோட்டத்தின் சக்தி மற்றும் தொடர்ச்சியான பனிமூட்டம் காரணமாக இந்த நீர்வீழ்ச்சியை பல மைல்கள் தொலைவில் இருந்து கூட காண முடியும். ஒவ்வொரு நொடியும் மில்லியன் கணக்கான லீட்டர் நீர் பாறைகளின் மீது விழுந்து இடி போன்ற சத்தத்தையும் வியத்தகு காட்சியையும் உருவாக்குகிறது. நயாகரா நீர்வீழ்ச்சி இரு நாடுகளுக்கும் நீர் மின்சாரத்தின் முக்கிய ஆதாரமாகவும் விளங்குகிறது. பருவ காலங்களுக்கு ஏற்ப நீர்வீழ்ச்சியின் காட்சி மாறுபடும். அதன்படி கோடை காலத்தில் மில்லியன் கணக்கான பார்வையாளர்கள் ரம்மியமான இந்த காட்சியை பார்க்க வருவார்கள். குளிர்காலத்தில் கடுமையான வெப்பநிலைகள் காரணமாக இந்த இடம் முழுமையாக உறைந்த நிலைக்கு மாறும். உறைந்த நிலையில் கூட நீர் ஒரு பகுதியில் பாய்ந்து கொண்டே இருக்கிறது. பனிக்கட்டிகள் மற்றும் உறைந்த பனிமூட்டம் இயற்கையின் உண்மையான சக்தி மற்றும் அழகை வெளிப்படுத்துகிறது. இவ்வாறாக நயாகரா நீர்வீழ்ச்சி இயற்கையின் அழகு, கலாசாரம் மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் ஆகியவற்றின் சின்னமாக திகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கது.